அதை கொண்டு வந்து விட்டார்கள். நிதி தான் ஒதுக்கலன்றார். சரி, நம்ம நிதி ஒதுக்கி பெயரை மாற்றி நாம் அதை ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் சொல்லி இப்பதான் நீ எல்லாத்துலயும் ஸ்டிக்கர் ஒட்டுற இல்ல, எல்லாத்துலயும் ஒட்டுற இல்ல, இதுல மட்டும் பல்கலைக்கழகத்துக்கு நிதி ஒதுக்கல. நாங்க ஆட்சிக்கு வந்தா கொடுக்க போறோம் 500 கோடியோ 1000 5000 கோடி கூட கொடுத்துட்டு போய் நாங்க. அது இன்னும் பெரிய விஷயம் மாதிரி பேச, நீ கொடுக்க வேண்டியது தானே. இப்ப நான் கொண்டாந்த திட்டத்துல நீ பண்ண சொல்ல. இப்ப ஜல்ஜீவன் திட்டம் எங்க அம்மாவுடைய ஆட்சியில கிட்டத்தட்ட 95% நாங்க முடிச்சோம். ஜல்ஜீவன் அனைத்து ஊராட்சிகளுக்கும், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற 590 ஊராட்சிகளுக்கும் ஜல்ஜீவன் திட்டத்தை கொண்டு வந்தது அம்மா ஆட்சி. இப்ப இவன் என்ன சொல்றான், நாங்க கொண்டு வந்தோம், நாங்க கொண்டு வந்தோம். சரி சொல்லிக்கோ. அதே மாதிரி பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்து பேரை மாற்றி நிதி ஒதுக்கிட்டு நாங்க தான் கொண்டாந்துன்னு நீ ஒரு கல்வெட்டை வச்சுக்க வேண்டியது தானே. உன்னை யாரும் வேணான்னா? இந்த விழுப்புரம் நகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையா இருக்கும்ல இந்த மாவட்டத்துக்கு பல்கலை. அது கொண்டாடுறதால இன்னைக்கு என்ன நிலைமை? இந்த பட்ட மேற்படிப்பு படிக்கின்ற வாய்ப்பு கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் புதுசாக கட்டடம் கட்டி கொடுத்தோம். நம்ம அம்மாவுடைய ஆட்சியில் எடப்பாடியார் கட்டி கொடுத்தார். அதுல ஏற்கனவே திருவள்ளுவர் பல்கலைக்கழகமா இருக்கும் போதே அது செயல்பட்டு கொண்டு வருது. அண்ணாமலை பல்கலைக்கழகமே சேர்த்த அவன் என்ன பண்றான் இன்னைக்கு? அதை மூடுறான். என்ன இது, என்ன வியாபாரமா? அரிசி கடையா, மீன் கடையா, வியாபாரமாயா? லாப நோக்கம் பார்க்கற, லாப நஷ்டம் பார்க்கற. இது கல்வி, அனைவருக்கும் கல்வி கொடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது. பெருசா பீத்திக்கிற உயர்கல்வித்துறையில தமிழகம் முதன்மையாக இருக்கிறது, 53% இந்தியாவுடைய இருக்குன்னு சொல்றிய. உனக்கு ஈனமான சூடு சொல்ற இந்த முதலமைச்சர்கள்லாம் இருக்குதா கேட்கிற? யார் ஆட்சியில் அதை நாங்கள் நிறைவேற்றினது? எங்களுடைய அம்மா ஆட்சி. எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற போதே 53% உயர்கல்வியிலே சாதனை செய்து காட்டியது எடப்பாடியாரோட அரசு. நீ அதை விட கூடுதலா 60% சொல்லியிருந்தா நியாயம். அதே 52% தான் நீ வச்சுக்கிற, 53. அந்த சாதனையை செய்து காட்டியது எடப்பாடியார். ஆனா நீ பெருமை பீத்திக்கிற. உன் ஆட்சியில் என்ன பண்ண? 4.5 வருஷம் தான் முடிய போகுது. ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருக்கிறியா?
ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறியா? ஒரு சட்ட கல்லூரி கொண்டு வந்திருக்கிறியா? ஒரு பொறியியல் கல்லூரி கொண்டு வந்திருக்கிறியா? கலைக்கல்லூரி என்ன பண்ற? அரசாங்கத்துல இருந்து நிதியை கொடுறான்னா கோயில்ல நம்ம போடுறோம் பாரு, 5 ரூபாய், 1 ரூபாய், 2 ரூபாய், அதெல்லாம் அந்த பொறுக்கி காலேஜ் நடத்துறான். பொறுக்கிற புத்தி உங்களுக்கு போல. கோயில்ல போடுற, உண்டியல்ல போடுற காசு எதுக்கு போடுறோம்? எதுக்கு போடுறோம்? 5 ரூபாய் 10 ரூபாய் எதுக்கு போடுறோம்? அந்த கோயிலுடைய வளர்ச்சிக்கு, கோயிலை மேம்படுத்தணும், கோயிலை சுத்தமா வச்சிருக்கணும், கோயிலில் வரவங்களுக்கு உணவு கொடுக்கணும், கோயிலை நல்லா அழகா வச்சிருக்கணும், பராமரிக்கணும், மேம்படுத்தணும் என்றதுக்காக அந்த கோயிலுக்கு நிதி தரோம். இவன் என்ன பண்றான்? நாங்க சாமியெல்லாம் கும்பிட மாட்டோம், விபூதி வைக்க மாட்டோம், குங்குமம் வைக்க மாட்டோம், சந்தனம் வைக்க மாட்டோம். அப்புறம் அதுல கையில காசை மட்டும் வைப்பியா? கையை மேல அந்த கோயில் காசை மட்டும் எடுப்பானா? கோயில் காசு எடுப்பானா, ஆனா விபூதி வைக்க மாட்டானா? கோயில் பணத்தை கொள்ளையடிப்பானா, ஆனா குங்குமம் வைக்க மாட்டானா? இப்படிப்பட்ட அரசு. இதுல என்ன மானக்கேடுனா, வெக்கக்கேடுனா, சரி அங்கதான் எங்கேயோ திறந்த 4-5 காலேஜ் திறந்துட்ட கோயில் நிதியிலேருந்து. ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், எல்லா துறைக்கும் அவர் தான் தலைவர். கல்வித்துறை, உயர்கல்வி, பள்ளி கல்வி, வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, பொதுப்பணித்துறையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அவர் தான் தலைவர், முதலமைச்சர். அவர் தான் ஒரு துறைக்கு, ஒரு ஒரு துறைக்கும் பார்த்து இந்த துறைக்கு 5000 கொடு, இந்த துறைக்கு 2000 கொடு, இதுக்கு இந்த திட்டத்துக்கு பணம் கொடு, இந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குறது யாருன்னா முதலமைச்சர். உயர்கல்வித்துறைன்னு ஒன்று இருக்குது. உயர்கல்வித்துறை மூலமாக தான் நிதி ஒதுக்கப்பட்டு கல்லூரிகள் திறக்கப்பட வேண்டும். முதலமைச்சரான உடனே, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரான உடனே இன்றைய முதலமைச்சர் இன்னைக்கு, நாளைக்கு என்னன்னு உங்களுக்கு தான் தெரியுமே. இப்ப இருக்கிற முதலமைச்சர் பதவி ஏற்ற உடனே முதல் சட்டமன்றத்திலே அவர் தொகுதிக்கு, அவர் நின்று வெற்றி பெற்ற குளத்தூர் தொகுதிக்கு ஒரு கலைக்கல்லூரி அறிவிக்கிறார். சரி, முதலமைச்சர் உயர்கல்வித்துறை பணத்துல இருந்து தான் அவர் கல்லூரி ஆரம்பிச்சிருப்பார் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனா என்ன பண்ணாரு? ஒரு முதலமைச்சர் தான் தொகுதிக்கு நிதி ஒதுக்குவதற்கு வக்கில்லை, துப்பில்லை, திறன் இல்லை, கோயில் காசுல இருந்து கல்லூரி திறந்துக்கிறாங்க கொளத்தூர்ல. கபாலீஸ்வரர் கோயில் இருக்குல்ல சென்னையில, அந்த கபாலீஸ்வரர் கோயில் நிதியிலிருந்து தான் கொளத்தூர் தொகுதி இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் தொகுதிக்கு கல்லூரி திறக்கப்பட்டது. அந்த அளவிற்கு இந்த ஆட்சியினுடைய நிர்வாகம் சீர்கெட்டு போயிருக்கிறது.
ஆட்சிக்கு வந்த உடனே கோயில் காசுல கையை வச்சுட்டாங்க. கோயில் நகையெல்லாம் உருக்கிட்டாங்க. எல்லா நகையும் உருக்கியாச்சு. அது 20 கேரக்டரா, 22 3 கேரக்டரா, 24 எதுவும் தெரியாது, உருக்கிட்டான். எல்லா கோயில் நகையும் உருக்கியாச்சு. இப்ப கோயில்ல நம்முடைய ஆட்சியில கிட்டத்தட்ட 400 கோடி ரூபாய் வச்சிருந்தோம். மொத்தமா 4 ரூபாய் கூட இல்லை, காலி பண்ணிட்டான், முடிஞ்சிருச்சு. அதான் எங்களுடைய பொதுச் செயலாளர் கேட்டாரு, அரசுக்கு உயர்கல்வின்னு ஒண்ணு இருக்குது, அரசாங்கம்னு ஒண்ணு இருக்கிறது, அரசாங்க நிதியில ஏன் நீ திறக்கல? நாங்க 69 கலைக்கல்லூரிகளை திறந்த அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடியாருடைய அரசு. 11 மருத்துவக் கல்லூரிகளை அரசாங்கத்தின் மூலம் திறந்த அரசு அம்மாவுடைய அரசு, எடப்பாடியாருடைய அரசு. 7 சட்டக்கல்லூரி இங்க 120 கோடி ரூபாய் அரசாங்க நிதியிலிருந்து திறக்கப்பட்டது. ஒன்னா மாறி கோயில் காசுல கையை வச்சு திறக்கல. ஆளுமை மிக்க தலைவர் எங்களுடைய தலைவர் எடப்பாடியார். நிர்வாகம் என்றால் என்ன என்று தெரிந்தவர் எங்களுடைய தலைவர். நிதி மேலாண்மையை சிறப்பாக கையாண்ட தலைவர் எங்களுடைய தலைவர் எடப்பாடியார். உனக்கு ஆளுமைனா என்னன்னு தெரியல, நிதினா என்னன்னு தெரியல. நிதினா தெரியும், பணம்னா தெரியும், அதை வீட்டுக்கு எடுத்துன்னு போறது மட்டும்தான் தெரியும். குடும்பத்தில் எல்லா பேருக்கும் நிதி இருக்கும், பேர்ல கூட நிதி தான். ஆனா நாட்டு மக்களுக்கு எதுவும் இல்லை. இன்னைக்கு பெருமையா சொல்றார் முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் 50 கல்லூரி தந்தோம்னு. தயவு செய்து இந்த பொய் பித்தலாட்டம் தயவு செய்து சொல்லாதீங்க. 50 கல்லூரி எந்தெந்த ஊரில் சொல்லுங்க பார்ப்போம். நான் இந்த மேடையிலேருந்து நீ கேட்குறேன், நீங்கள் 50 கலைக்கல்லூரி திறந்ததா சொல்றீங்களே, இன்னைக்கு சாயந்தரம் நீங்கள் பட்டியல் போட்டு பத்திரிகையில் கொடுங்க, நாங்கள் 50 கல்லூரி திறந்துருக்குறோம் சொல்லுங்க. எந்தெந்த ஊரில் எங்கெங்க அரசு நிதியில் திறந்தீங்களா, அறநிலையத்தில், சரி, அறநிலையத்தில் திறந்ததா கூட இருக்கட்டும், 50 கல்லூரி பேரை சொல்லு பார்ப்போம். எங்க திறந்த நீ, எங்க திறந்திருக்கிற சொல்லுங்க. அப்படிப்பட்ட இன்றைக்கு இந்த அரசு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற ஏழை எளிய மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, அதிகமாக வசிக்கின்ற இந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய விவசாயிகள் நிறைந்த மாவட்டத்தினுடைய ஏழைகளுடைய மாணவர்கள் கல்விக்காக கொண்டு வரப்பட்ட பல்கலைக்கழகத்தையும் மூடிட்ட, பட்ட மேற்படிப்புக்காக கொண்டு வரப்பட்ட அந்த மையத்தையும் இந்த அரசு மூட பார்த்தது. இன்றைக்கு எங்களுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் எச்சரித்த காரணத்தால் விழுப்புரத்தில் நடந்த கூட்டத்திலே திங்கட்கிழமைக்குள்ள 14ஆம் தேதிக்குள்ள இந்த மையத்தை மீண்டும் திறக்கவில்லை என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும் சொன்னார். அறிவிச்சோம். நீ திங்கட்கிழமை அறிவிச்சிருந்தா நாங்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்றோம்? ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு நான் பத்திரிகையில் விளம்பரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வேற தண்டம் விளம்பரத்தில் ஒரு 1 லட்சம் ரூபாய். பத்திரிகைக்காரங்க ஜாலியாக போய் எனக்கு தான் தண்டம் 1 லட்சம் ரூபாய். எது நீ நேற்றே உண்டாட்டு சொல்றதா? அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மக்கள் பணிக்காக தான் நாங்கள் பண்ண அண்ணா திமுக அதுக்காகலாம் கவலைப்படல. சொல்கிறேன் அறிவு திறந்துட்டு தான் சொல்கிறேன். யார் சொன்னது? அரசாங்கம் சொல்லிச்சா? ஸ்டாலின் அரசு சொல்லிச்சா? இல்லை உயர்கல்வித்துறை அமைச்சர் சொன்னாரா? இல்லை அந்த அமைச்சர்லேருந்து அரசா ஏதாவது அறிவிப்பு வெளியிட்டாங்களா? இல்லை அண்ணாமலை பிள்ளை அறிவிப்பு நேற்று நாங்கள் நிறுத்துவதற்கு? யார் சொன்னார்? திருக்கோயிலுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் திரு பொன்முடி சொன்னார், பேட்டி கொடுத்தார். இது மாரி நாங்கள் பேசணும், முதலமைச்சர்கிட்ட பேசியிருக்கிறோம். முதலமைச்சர்கிட்ட பேசுகிற அளவுக்கு நீங்கள் அந்த அளவிற்கு முதலமைச்சர்கிட்ட பேசி அனுமதி வாங்கி மீண்டும் திறப்பதுன்னா அப்ப அந்த முதலமைச்சர் தான் இந்த மையத்தை மூடுவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார். அப்ப இந்த முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு விழுப்புரம் மாவட்ட மக்கள் மீது என்ன வெறுப்பு, இந்த மாணவர்கள் மீது என்ன கோபம்? அவர் தானே முன்னரே அவர் அனுமதியை பெற்று மீண்டும் தந்திருக்கிறோம். யார் சொன்னது? சொல்லியிருக்கிறார். சம்பந்தப்பட்டவர் யாரும் சொல்லல. முன்னாள் உயர்கல்வி அமைச்சர் தான், திருக்கோயிலுடைய சட்டமன்ற உறுப்பினர். ஆனா ஒண்ணு, திருக்கோயிலூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அவர் முயற்சி எடுத்திருக்கிறார். நான் பல்கலைக்கழகத்தில் பேசியிருக்கிறேன், உயர்கல்வி அமைச்சர்கிட்ட பேசினேன், முதலமைச்சர் பேசினேன், அவராக சொல்றார். ஆனால் இந்த விழுப்புரத்துக்குன்னு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்களே, இந்த விழுப்புரத்துக்குன்னு ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தீங்களே, அவர் இருக்கிறாரா? இந்த ஊர்ல இருக்கிறாரா? இல்ல புது அப்பாவை தேடி போகிறாரா? புது அப்பா பின்னாடியே வேட்டி பிடிச்சி திருறாரா? இங்க மிக்சர் சாட்டுங்கிறாரா? மிக்சர் சாட்டுங்கிறாரா உங்க எம்எல்ஏ? இந்த விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏ என்ன பண்றாரு? இந்த விழுப்புரம் தொகுதி எம்எல்ஏ என்ன செய்திருக்கிறார்? என்ன செய்திருக்கிற? கமிஷன் அதான் ஒரு தொழில். தொழிலெல்லாம் குறை சொல்லக்கூடாது. படிச்சது ஒண்ணு வேற ஒண்ணு.
இந்த ஆட்சியே கஞ்சா ஆட்சி தான். அப்புறம் கஞ்சாவை வித்துக்கிறவன் போர்டு வச்சுக்கிறான்னு சொன்னா அதெல்லாம் பெரிய விஷயமா? அவன் தான் பணம் தரான், நீ குடிப்பியா? கஞ்சா விற்கிறான், எல்லாரும் கமிஷன் தரான், அதே மாதிரி அவன் போர்டு வைக்கிறான். அவன் தான் எம்எல்ஏ பக்கத்தில் நிற்கிறான். அவனை போய் போலீஸ் பிடிக்க முடியுமா? அந்த கஞ்சா வியாபாரியை போலீஸ் பிடிக்க சொல்லு பாப்பா நாளைக்கு. அவன் தான் எம்எல்ஏக்கு மிக்சர் வாங்கி கொடுக்குறான். அப்புறம் மிக்சர் யாருக்கு வாங்கி கொடுக்குறது சாப்பிட்றதுக்கு? நீ குடிப்பியா? கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், முள்ள மாதிரி கேப் மாதிரி கொலை பண்றவன், கொள்ளடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், இவன் தான் ஆச்சு அடிப்பான் போஸ்டர் திமுக. வேற யார் அடிப்பான்? மணல் திருடுறவன் யாரு? இதான் அவங்களுடைய வேலை. இவ்வளோ நாள் ஆச்சு, ஒரு வாய் கொடுத்தாரு, ஒரு வாய் திறந்து பேசினாரா? ஏதாவது பேசியிருக்காரா? சொல்லியிருக்காரா? திருக்கோயிலூர் சட்டமன்ற உறுப்பினர் எடுத்த நடவடிக்கை கூட இந்த விழுப்புரம் தொகுதியில் இருக்கிற சட்டமன்றத்துக்கு அக்கறை இல்லை, எண்ணம் இல்லை. பார்த்துக்கணும். இதுதான் திமுக. அவரை எப்படி கவுக்கலாம், எப்படி பண்ணலாம், இங்க செய்த வேலை தான் அங்கே செய்யணும்.